கண்ணெதிரே தோன்றினாள்.
Anitha, இப்படியே இருந்தா பிரச்சனை சரியாயிடுமா? ஃபோன் பண்ணி ஐம்பது லட்சம் பணத்தை கேட்டவன் கேட்ட நேரத்துல பணத்தை கொடுக்கலனா அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவான். அப்புறம் நம்ம நிலைமை என்னன்னு நீயே யோசிச்சு பாரு. என்ன பாக்குற? நான் சொல்றதா உண்மை. நாம ஏதாவது பண்ணி ஐம்பது லட்சத்தை உடனே ரெடி பண்ணி தான் ஆகணும்.
எப்படி அத்தை? அன்னைக்கு ஏதோ சிவாவுக்கு அடிபட்டதுன்னு சொன்னதுனால மம்மி கிட்ட ஒரு தேர்ட்டி லேக்ஸ் பணம் கேட்டோம், அவங்க கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன சொல்லி நம்ம பணம் கேக்குறது? நாம சக்தியை கொலை பண்ண வீடியோவை ஒருத்தன் வெளியே விடாம இருக்கணும்னா ஐம்பது லட்சம் கேட்டு எங்களை ஒருத்தன் மிரட்டுறான்னு நாம சொல்லவா முடியும்? இப்ப வீட்ல நமக்கு தேவையான பணம் கூட எதுவுமே இல்ல. எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நம்ம எப்படி அத்தை பணம் ரெடி பண்றது?
ரெடி பண்ண முடியும் அனிதா, ஆனா அதுக்கு நீ சம்மதிக்கணும்.
அது என்னன்னு சொல்லுங்க. என்னை காப்பாத்த தானே சொல்றீங்க, அது என்னவா இருந்தாலும் நான் செய்யறேன்.
ருத்ரா இப்போ வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் உன்கிட்ட தானே கொடுத்துருக்கா. அதுவும் இல்லாம லாக்கரோட செக்யூரிட்டி பாஸ்வேர்டு உன்கிட்ட தானே இருக்கு.
அத்தை, அதான் சொன்னனே, எவ்வளவு பணம் இருக்குன்னு கூட தெரியலையே.
நம்ம பேங்க் லாக்கர்ல நிறைய நகை இருக்கு, ஓகே. ஆனா நம்ம வீட்டு லாக்கர்ல பரம்பரை நகை இருக்குல்ல, அதுல கால்வாசி நகையை எடுத்தாலே ஐம்பது லட்சத்துக்கு வந்துரும். அதை வித்து உடனே பணத்தை ரெடி பண்ணிடலாம். உங்க அம்மா என்ன பார்க்கவா போறா? அதுவும் இல்லாம அதெல்லாமே உனக்கு சேர வேண்டிய நகை தானே.
அத்தை, அந்த நகையெல்லாம் பரம்பரை நகை அத்தை. அதை எடுத்து ஏதாவது பிரச்சனை வந்துடாதா?
இந்த பிரச்சனை வரும்போது அப்ப நாம பாத்துக்கலாம். ம், இப்ப நீ பண்ண விஷயம் வெளியில தெரிஞ்சா அதை விட பெரிய பிரச்சனை வருமே, அது உனக்கு பரவாயில்லையா? என்ன பாத்துட்டு இருக்க?
சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரியே நகையெல்லாம் எடுத்து வித்து அவனுக்கு நம்ம பணத்தை செட்டில் பண்ணிடுவோம்.
ம்
ஆனா அதெல்லாம் எடுத்துட்டு போய் எங்க வைக்கிறது?
அனிதா, இந்த உலகத்துல எதை வாங்குறதா இருந்தாலும் கஷ்டம், ஆனா விக்கிறது ரொம்ப ஈஸி. நீ முதல்ல போய் நகையெடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
சரிங்க அத்தை, என் பீரோல தான் சாவி இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம். அப்பா, ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மரமண்டைக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு உயிர் போய் உயிர் வருது. எல்லாம் என் தலை எழுத்து.
ஏன் இப்படி பயப்படுற? வீட்ல யாருமே இல்ல.
என்ன சொல்றீங்க?
ஆமா, காலையிலே சிவாவும் ருத்ராவும் ஆபீஸ் போயிட்டாங்க. உங்க அப்பாவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டாரு. அதனால நிம்மதியா நீ என் கூட வரலாம். ம், வா.
ஆ ம்
இந்தா தர.
ம்
என்ன அனிதா,
அத்தை, சிகரெட் கூட மறந்துட்டேன்.
என்னது சீக்ரெட் கூட மறந்துட்டியா? ஷோ, என்ன நீ நல்லா யோசிச்சு பாரு.
ஆ பண்றேன் அத்தை, பண்றேன்.
ஆ, ஐயோ, இங்க பாரு, ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸ்டா இரு. ஆ, நல்லா யோசிச்சு பாரு.
சரி பண்றேன் அத்தை.
யோசி. டென்ஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு நிதானமா யோசி. நல்லா யோசி, சீக்கிரம். யாராவது வந்துட போறாங்க, பிரச்சனை ஆயிடும்.
ஓ இருங்க அத்தை.
சீக்கிரம்.
என்னத்த ரெண்டு பேரும் லாக்கர் ரூம்குள்ளே போயிட்டாங்களா?
லாக்கரை திறந்துட்டு இருக்காங்க சிவா.
அங்கே போய் என்னெல்லாம் வேலை பண்ணுறாங்கன்னு பாருங்க அத்தை.
இனிமே லாக் ஆயிடும். சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்தையும் டக்குன்னு எடு.
என்ன தங்கச்சி கோவமா மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கா? ஒரு வேளை ஆக்ஷன் படமா இருக்குமோ என்னன்னு போய் பார்ப்போம். ம். சிவா இரு. என்னாச்சு சிவா? ருத்ரா அப்படி என்ன மொபைல்ல பாத்துக்கிட்டு போறா? ஆ
அம்மாவும் அனிதாவும் லாக்கர் ரூமில் இருக்கிற நகையை திருடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓ ஐயோ,
அதான் அத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏய், இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் வேணாம், அதெல்லாம் அதிகமா விற்க முடியாது, உள்ள வச்சிரு.
என்னது நகையை ஆட்டைய போடுறாங்களா? அப்படின்னா இப்ப ஆக்ஷன் படம் தானா?
ஆ ஆ இது ஓகே.
அத்தை அத்தை இதுவே போதும்னு நினைக்கிறேன். இதுவே ஐம்பது லட்சத்துக்கு மேல வரும்.
இல்ல அனிதா, எதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவா அமௌண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஆ, அதோ அந்த பணக்கட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எடு.
அத்தை போதும், அதான் நேரவே வந்துட்டோமே.
ம், இந்தா.
வீடியோ கட் பண்ணுங்க, இனிமே மேலே போய் பார்க்கலாம்.
சிவா போச்சு, மாட்டினாங்க. சரி வா வா.
அனிதா, இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மம்மி, அது வந்து நகையில போட்டு பார்க்கலான்னு எடுத்தேன்.
பொய் சொல்லாத அனிதா. போட்டு பாக்குறதுக்கு நகையெல்லாம் எதுக்கு எடுத்து பேக்ல வச்சிருக்க? சொல்லு, எதுக்கு எடுத்து வச்ச? நீ எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கன்னு லாக்கரோட செக்யூரிட்டி பின்ன நான் உன்கிட்ட சொன்னா சொந்த வீட்லயே திருடுறியா நீ? நீ என் பொண்ணான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. ஏன் நீ நீங்களும் இவளோட சேர்ந்துகிட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்ல அனிதா, இவ்ளோ நகைங்களை எனக்கு தெரியாம எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன உனக்கு தேவை இருக்கு?
மம்மி
சொல்லு
நான் சக்தியை கொலை பண்றத ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சு ஐம்பது லட்சம் கேட்டு மிரட்டுறான். அவனுக்கு கொடுக்கதான் நகைங்களை எடுக்கிறேன்னு அவ எப்படி உன்கிட்ட சொல்லுவா?
சொல்லு அனிதா.
மம்மி, அது நான் நகை போட்டு பார்க்கதான்.
பொய் சொல்லாத. நகை எடுத்தது மட்டும் இல்லாம பொய் வேற பேசுறியா?
என்னைக்காவது அந்த வீட்ல உங்க பேச்சுக்கு மரியாதை இருந்திருக்கா? இல்ல உங்களை பேசதான் விட்டுருக்காங்களா? அம்மா செஞ்ச தப்புக்காக அவங்க ஒரு நாளாவது ஒரு அடியாவது அடிச்சிருப்பீங்களா?
திவ்யா, என்ன பார்த்து அப்படி கேட்டுட்டல, இப்ப பாரு உன் அப்பாவோட வீரத்தை. ஏண்டி, அனிதா தான் சின்ன பொண்ணு, விவரம் தெரியாம நகையெல்லாம் எடுக்குதுன்னா ஏழு கழுத வயசாகுதே, உனக்கு அறிவில்ல? நீ எடுத்து சொல்லாம அவ கூட சேர்ந்து நகையை திருடுறியா? உன்ன
அண்ணா
நம்ம அப்பாவா இது? அம்மாவே கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு தைரியசாலி ஆயிட்டாரு.
ஆ, செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஏன்னு கேட்டா என்னைய முறைக்கிறியா? ஆ? இதெல்லாம் என் தங்கச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. இது திருட உனக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கணும். உன்ன
அண்ணன்
அப்பா அப்பா விடுங்கப்பா, போதும்.
ஏய் சும்மாறா. இன்னைக்கு இவ்வளவு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். நானும் போனா போட்டுன்னு பார்த்தா இவ ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னடி முறைக்கிற? உன்ன
அண்ணன் ம் வேண்டாம்.
ருத்ராவுக்காக உன்னை சும்மா விடுற.
என்ன நீ இத்தனை நாளா கோவப்படாத அண்ணனையே நீங்க கோவப்பட வச்சிட்டீங்களே.
அனிதா, இப்போ எதுக்கு இந்த நகையை எடுத்த?
அதான் நான் சொல்றேன்ல, போட்டு பார்க்க தான் எடுத்தேன்.
திரும்ப திரும்ப அதே பொய்யே சொல்லாத அனிதா, அப்படியே அரைஞ்சிருவேன். நீங்க இந்த ரூமுக்குள்ள ரகசியமா நுழைஞ்சதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறத லைவ் வீடியோவா நான் போன்ல பாத்துக்கிட்டே தான் இங்க வந்தேன்.
அத்தை சாரி அத்தை, எப்போ கீ உங்கள்கிட்ட இருந்து மாறப்போகுதுன்னு சொன்னீங்களோ அப்பயே சேஃப் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் லாக்கர்லேயே கேமராவை செட் பண்ணி வச்சேன்.
நீ எதுக்கு சாரி சொல்ற சிவா? நான் தான் உனக்கு thanks சொல்லணும். நீ இப்படி கேமரா செட் பண்ணலனா இந்நேரம் பரம்பரை நகைங்கெல்லாம் என்ன ஆயிருக்குமோ. இனிமே எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். சிவா, இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு லாக்கரோட செக்யூரிட்டி பின்னையும் அப்படியே சேஞ்ச் பண்ணிடு.
ம் சரி அத்தை.
அனிதா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு இந்த வீட்ல நடந்தது அப்புறம் என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன். ஜாக்கிரதை.
என்னடி முறைக்கிற? ம், கொன்னுடுவ.